வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம தொடர்ந்து நம்ம பதிவில் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், காலையிலேயும் நம்ம சொன்னோம், உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இன்றைக்கி அவருக்கு ஜாமீன் கொடுத்துருவோம்னு. செந்தில் பாலாஜி 471 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஜாமீன் கிடைத்திருக்கிறது. இதில் அதையும் தாண்டி இதில் வந்து கண்டிப்பாக அமைச்சராகனா கண்டிப்பாக அமைச்சராக தான் போகிறாரு, நம்ம காலையில் அதையும் சொன்னோம். இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம், ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இதில் சொன்ன மிக முக்கியமான விஷயம், கீழமை நீதிமன்றங்கள் இந்த PMLA ஆக்டுக்கு வந்து ஜாமீன் தர தயங்குறாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஜாமீன் is the rule அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை வந்து கீழமை நீதிமன்றங்கள் ஏன் பின்பற்ற மாட்டேது அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாங்க. அதனால் இன்னும் அது இல்லாமல் இன்னொன்று, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மனிதனுக்கு அவனுடைய உரிமையை வழங்குகிறது அப்படிங்கும்போது இவருடைய வழக்கில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சாட்சிகள், இந்த ஆயிரக்கணக்கான சாட்சிகளை எப்போ நீங்கள் அவங்கள வந்து சாட்சியை விசாரித்து எப்போ அவருக்கு தண்டனை கொடுக்க போகிறீங்க? அப்போ 4-5 வருஷம் ஆகும், அதுவரை அவர் சிறையில் இருக்க வேண்டுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புனாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பென்டிரைவ் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து இதான் சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து இது வரைக்கும் அமலாக்கத்துறையால் பதில் சொல்ல முடியல. செந்தில் பாலாஜி கிட்ட ஒரு விஷயத்தை பென்டிரைவ் ஒன்றை கைப்பற்றாங்க, அவர் கைப்பட சைன் பண்ணுறார். அது கூட என்னன்னா, செந்தில் பாலாஜி சைன் பண்ண மறுக்கிறாரு, நான் அமைச்சர் தெரியுமான்னு மிரட்டினாருங்கிறாங்க. அப்படி வந்து ஒரு அமைச்சர் வந்து அமலாக்கத்துறையை மிரட்டு வராங்கிறது நமக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி மிரட்ட முடியாதுங்கிறது அமைச்சருக்கு தெரியாதா? எந்த அமைச்சரும் மிரட்ட மாட்டாங்க, எந்த அமைச்சர் மிரட்டுவாங்க? அப்போ அதிலும் குறிப்பிடத்தக்க விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பென்டிரைவ் கடைசியாக நீதிமன்றத்துக்கு போகும்போது ஹார்ட் டிஸ்க் ஆகிடுது பெருசாக. ஒரு ஃபைல் இருந்த இடத்துல 3 ஃபைல் இருக்குது. அப்போ உச்சநீதிமன்றம் இதை கேட்டது. இது வரைக்கும் இந்த அமலாக்கத்துறையிட்ட தெளிவான ஒரு பார்வையில் ஒன்று. இப்போ கூட துஷார் மேத்தா அவர்கள், அதாவது வந்து அவருக்கு ஜாமீன் வழங்குறதுக்கு முதல்லயே நம்ம சொல்கிறது 2 மாதத்துக்கு முன்னாடியே துஷார் மேத்தா வந்து என்ன சொன்னார், இல்லை இல்லை எனக்கு வேற ஒரு அலுவல் இருக்குது, இன்னொரு நாள் ஒத்தி வைங்கன்னாங்க. இன்னொரு நாள் ஒத்தி வச்சாங்க. ஒத்தி வச்சு காலையில் என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்குள்ளே நாங்கள் தீர்ப்பு சொல்லிடுவோம்னாங்க. அப்பையும் இடி டைம் கேட்டுச்சு. அதுவும் குறிப்பாக சொன்னால் இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்தவரைக்கும் எப்படியும் அவர் உள்ளே வைக்கணுங்கிறதுல இடி ரொம்ப முனைப்பாக இருந்தாங்க. அதையும் தாண்டி இவர் வெளியில் வந்தால் திமுக பலம் பெற்றும் அப்படின்னு இங்கேருந்து யாரோ சொல்லிட்டாங்க மேலே. இன்றைக்கி நடந்த விவாதம் கூட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு அளிக்கப்பட்ட தீர்வு தனி மனிதனுடைய சுதந்திரத்துக்கு கிடைத்த தீர்ப்புனே சொல்லலாம். ஏன்னா ஒருவர் வந்து தப்பே பண்ணாலும் அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நீங்கள் நீதிமன்றத்தை நாடணும். நீதிமன்றம் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடியே வருடக்கணக்கில் இது இவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வருடக்கணக்கில் சிறையில் இருக்காங்க, அவங்களையும் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் ஒருத்தர் மேலே வழக்கு போடலாம், அவர் தவறு பண்ணாருன்னா சிறை தண்டனை கொடுங்க, சீக்கிரம் சார்ஜ் ஷீட் போடுங்க. இது இல்லாமல் சிறப்பு நீதிமன்றத்தில் வேறு இவருடைய வழக்கு நடந்துட்டு இருக்குது, நீதிபதி அல்லி அவர்கள் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க சொல்கிறதே 300 பக்கம். அப்போ இது முடியறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம எல்லாரும் நினைச்ச மாதிரி ஜாமீன். அப்போ அடுத்து என்ன? அடுத்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பு PML act, அதுவும் இல்லாமல் இடியுடைய அதிகாரத்துக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்றைக்கும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒன்று.
ரெண்டாவது, சரி இதில் ஏதாவது உள்ளடி வேலை பார்க்க முடியுமா? ஏன்னா ஆளுநர்லேருந்து அது உள்ளடி வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 471 நாள் இதுக்கப்புறம் வந்து உடனே, ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு வந்து மறுபடியும் சிறைக்கு வந்தார், இவருக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, இவருக்கு வந்து ரிலீஃப் தான். நமக்கு தெரிஞ்சு இனிமே இவர் சிறையில் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். இந்த கேஸ் நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்ல, 30-40 வருஷம் நடக்கும், 40-50 வருஷத்தில் முடிச்சிருவாங்க கேஸை. ஆனால் அது வரைக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய தான். அவ்வளோ சாட்சிகள் இருக்காங்க. இதில் நிறைய பேர் பிறல் சாட்சி ஆவாங்க. சரி, செந்தில் பாலாஜிக்கு அடுத்து என்ன? எப்பயுமே நோ பெயின் நோ கெயின்ங்கிற மாதிரி இனிமே பெயின் இனிமே கெயின் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து திமுக என்ன நினைக்கும், அவரை அழகான ஒரு போர்ட்ஃபோலியோவில் உட்கார வைக்கணும், அவருடைய ஆதரவாளர்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் திமுகவில் மிகப்பெரிய ஒரு அதிகார மையமாக செந்தில் பாலாஜி வருவார் முதல்ல விட. ஏன்னா நம்பிக்கைக்குரிய தளபதி ஒன்று, இன்னொன்று வந்து இந்த பண போக்குவரத்தெல்லாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு செந்தில் பாலாஜி பெருமளவுக்கு உதவணும், அவருக்கான துறைகள் ஒதுக்கப்படும். இதெல்லாம் சேர்ந்து உட்கட்சியில் அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா சிறையில் இருந்தாலும் அவர் சிலதெல்லாம் உங்களுக்கு ஜோதிமணி, இப்போ ஜோதிமணி அவர்கள்லாம் வந்து செந்தில் பாலாஜியை கூட்டிகிட்டு தான் போய் நான் வந்து பேர் நன்றி தெரிவிக்கணுன்ட்டு 2-3 ஊருக்கே போகாமல் இருக்காங்க. அரவக்குறிச்சிலாம் அவங்க போவே இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இதய அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இடி வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து அதை விசாரிக்கணும் இதை விசாரிக்கணும்னாங்க. எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயந்தான், இதய அறுவை சிகிச்சை செய்யவே இல்லை அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டால் நீங்கள் எழுதி கொடுங்கன்னு ஈடிட்ட கேட்டதுக்கு ஈடி எழுதி கொடுக்கல. எல்லாத்தையும் நம்ம பேசணும். செந்தில் பாலாஜிக்கு இதய அறுவை சிகிச்சை ஒரு வேளை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இடி இந்நேரம் சும்மா இருந்திருக்குமா? நம்மளே கேட்குறோம், காமன் மேனா. இடி சும்மா விட்டுருமா? மோடி கவர்மெண்ட் சும்மா விட்டுருமா? உண்மையிலே பண்ணாரான்னு டெஸ்ட் பண்ண மாட்டாங்களா எய்ம்ஸில் இருக்கும்போது? அப்போ உண்மையிலேயே அவருக்கு பிரச்சனை இருக்கிறதுனால தான் யாராவது வந்து இதுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வராமல் யாராவது வந்து இது பண்ணுவாங்களா? இதயத்தில் அடைப்பு இல்லாமல் யாராவது ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒருத்தர் மேலே சும்மா புழுதி வாரி தூற்றக்கூடாது. அவர் தவறு செய்திருக்காருன்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்களா? கண்டிப்பாக நினைக்கிறாங்க. அதில் மாற்று கருத்தில் இப்பயும் நம்ம சொல்லுவோம், நிறைய பேர் கோவப்பட்டாலும் சரி பெரும்பான்மையான மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அதே மக்கள் மறந்துட்டாங்க இன்றைக்கி. அடவாப்பா செந்தில் பாலாஜி எப்பப்பா 58வது முறை, அது கிட்டத்தட்ட 1000 முறைன்னு 1000 பொழுது வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. இப்போது செந்தில் பாலாஜி அநேகமாக இன்றைக்கி சாயங்காலம் முழு ரிப்போர்ட் வந்துடும். அநேகமாக சிஎம் வந்தோன்னே கண்டிப்பாக அமைச்சர் அவரால் மாற்று கருத்தில். செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களுக்கு உற்சாகத்தை விட திமுக குடும்பத்துக்கு ஒரு பெரிய உற்சாகம். தொடர்ந்து சொல்கிறோம், நம்ம தாமதிக்கப்பட்ட நீதி அநீதி அப்படிங்கிற கோட்பாடை தான் சொல்கிறோம். உச்சநீதிமன்றத்துக்கு சரமாரியான கேள்விகளை இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்க நிலையில் இது பிஎம்எல் ஆக்டுக்கே ஒரு பெரிய அடி. இனிமேல் இடி யாரையும் சட்டு புட்டுன்னு போய் அரெஸ்ட்லாம் பண்ணிட முடியாது. செந்தில் பாலாஜி வந்தது இனிமேல் துரைமுருகன்லேருந்து மற்ற நிறைய பேர் அமைச்சர் மேலே இடி இருக்குல்ல, அடுத்து இப்போ அவர்கள் மேல் பாயுமா? ஏன்னா அப்படி பாஞ்சாலும் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஈஸியாக இந்த சட்டத்தை வந்து ரொம்ப நாள் உள்ளே வைக்க முடியாது. அதனால் இனிமேல் வந்து ஈடிக்கு ஒரு சர்க்கிள் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.